Aahaa Kalyanam serial இன்றைக்கான எபிசோடில் மகா, ஐஸ்வர்யா, பிரபா மூணு பேரும் கோயிலில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க பிரச்சனையை சொல்லி புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஐஸ்வர்யா, நான் இனிமேல் வீட்டுக்கே வரமாட்டேன், நான் அவனை எவ்வளோ நம்பினேன், அவன் இப்படி என்னை ஏமாற்றிட்டான்லன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. பிரபாவும் நானும் வரமாட்டேன், எனக்கு அந்த வீட்டில் இருக்க சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அழுறாங்க. மகா அவங்க ரெண்டு பேரும் ஆறுதல் படுத்துகிறாங்க. அதுக்காக நம்ம அந்த வீட்டுக்கு போகாமல் இருக்கக்கூடாது, எனக்கும் தான் சூர்யா எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்ட்டு மூணு பேரும் அவங்கவுங்க பிரச்சனையை சொல்லி அழுதுட்ருக்காங்க. அப்போ கரெக்டாக அங்கே வர கோடீஸ்வரி, நல்லா இருக்குது நீங்கள் பேசுகிறதெல்லாம், வீட்டை விட்டு வந்து வாழா வெட்டியாக வாழ்கிறதுக்கு தான் நீங்கள் மூணு பேரும் அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போனீங்களான்னு சொல்லிட்டு அவங்க திட்டுறாங்க. அப்போ ஐஸ்வர்யா கௌதம் பண்ணதை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. பிரபாவும் அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. மகா அவங்க சூர்யா ஏமாத்தனதை பற்றி சொல்லிகிட்ருக்குறாங்க. இது மூணு பேர் இவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க கோயிலே வச்சு. இன்னொரு பக்கம் அனாமிகாவுக்கு ரூமில் சித்ராதேவி அவங்க ரூமில் பேசுகிற சவுண்ட் ஏதோ கேட்குது. அதில் வந்து அவங்க எதையோ எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர்லாம் எடிட் பண்ண அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதை பேக்கையில் கொஞ்சம் டவுட் வருது அனாமிகாவுக்கு, என்னென்னு தான் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு சித்ராதேவி ரூமுக்கு போகிறாங்க. அங்கே சித்ராதேவி என்னன்னு கேட்கல, இல்லை கௌதமுக்கு பிறந்த நாள் வருது, அதுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. அதையும் அந்த முட்டாள் அனாமிகா நம்பிட்டு வெளியே போயிடுறாங்க. சித்ராதேவி நினைக்கிறாங்க, அப்பாடா தப்பிச்சிட்டோம், எப்படியாவது இவளை வச்சு இந்த பிரச்சனையை பெருசு பண்ணி அவளை மூணு பேரையும் வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்குறாங்க. கோடீஸ்வரி ஐஸ்வர்யா கிட்ட, கௌதம் கெட்டவன் தெரிஞ்சு தானே நீ அவங்க கூட வாழ்கிறன்னு அடம் பிடிச்ச, இப்போ என்ன புதுசாக இது பண்ணுற, நீ வந்து உன் மேலே போட்ட பழி எல்லாம் இல்லை, நான் உன்னை உண்மையாக லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன், அதே மாதிரி நீ என் கூட இருக்கணுன்ற அளவுக்கு மாப்பிள்ளையோட மனசை மாற்ற வேண்டியது உன்னோட பொறுப்புன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. மகாவுக்கு எனக்கு தெரிஞ்சு சூர்யா மாப்பிள்ளை மேலே பெருசாக தப்பு இருக்காது, இதில் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குது, அதை கண்டுபிடி மகா, கண்டுபிடிச்சி உன் பக்கம் இருக்கிற உண்மையை நிரூபின்னு சொல்கிறாங்க. பிரபா பேச போகிறாங்க. ஆனால் கோடீஸ்வரி பிரபா கிட்ட பேசவே மாட்றாங்க. பிரபா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்புறம் அவங்க மூணு பேரையும் சமாதானப்படுத்தி மூணு பேரும் போயிட்டு உங்கள் வீட்டில் பொழைக்கிற வழியை பாருங்கள், உங்களுக்கு எதாவது பிரச்சனைனா நான் வந்து நிற்பேன் உங்களுக்காக, உங்களுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க, இனிமேல் இந்த செத்துருவேன் வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்ற எண்ணமே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூணு பேர்கிட்டையும் சத்தியம் வாங்கிட்டு மூணு பேரையும் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மூணு பேரும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் சூர்யா இன்னுமே மகாவை காணோமே, எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அழகி வந்து ஐஸ்வர்யாவும் மகாவும் கோயிலுக்கு போயிருக்க விஷயத்த சொல்லிடுறாங்க. சூர்யாவுக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. பிரபா வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டாக வராங்க. அப்போ அனாமிகா வந்து பிரபா கிட்ட, எங்கே விஜய் கூட சேர்ந்து ஊர் சுற்ற போயிட்டே, அங்கே இருக்கிற வேலையெல்லாம் யார் செய்கிறது, பாத்திரங்களும் துணி துவைக்கணும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தால் போதும்ன்ட்டு என் வாழ்க்கையை தட்டி பறித்து வந்தால் மட்டும் பத்துமா, வீட்டுக்கான வேலையெல்லாம் எவன் செய்கிறது, நீ இந்த வீட்டு வேலைக்காரி தான் அப்படின்னு அசிங்கமாக பேசுகிறாங்க. இதை கேட்டுட்டு மகா அவசரம் அனாமிகா மேலே கோவப்படுறாங்க. நீயும் இந்த வீட்டு மருமகன் தானே சொல்கிற, உன் வாழ்க்கை ஒன்றும் பிரபா தட்டி தட்டி பறித்து வர கிடையாது. நீ எதாக இருந்தாலும் போய் விஜய் கிட்ட தான் கேட்கணும். ஏன் இந்த வேலையெல்லாம் நீ செய்ய வேண்டியது தானே, உனக்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு செமையை பிடிச்சி திட்டி விட்றாங்க மகாவும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து. அனாமிகாவுக்கு செமையாக மூக்கு உடஞ்சிருது. கரெக்டாக அந்த டைமில் அழகி பாப்பா வந்து கை தட்டுறாங்க. இதை பார்க்கையில அனாமிகாவுக்கு இன்னும் காண்டாகுது. அழகி பாப்பா வந்துட்டு மகா நீ சூப்பராக பேசியிருக்க, நீ பேசுனதெல்லாம் கரெக்டுன்னு சொல்கிறாங்க. மகா அனாமிகாவை ஆன் பண்ணி விட்டுட்டு பிரபாவையும் அழகியும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அனாமிகா இருடையும் உன்னை பேசிக்கிறேன், உங்கள் மூணு பேரும் இந்த வீட்டை விட்டு துரத்தாமல் விட மாட்டேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் இங்கே பேசிட்டு சண்டை போட்டது எல்லாத்தையுமே சித்ராதேவி தொலைவில் வந்து பார்த்துட்ருக்குறாங்க. ஓ, இப்போ இவங்க மூணு பேர் சேர்ந்துட்டாங்களா, அப்போ நாம் வந்து பொறுமையாக நிதானமாக நல்லா யோசிச்சு தான் இவங்களுக்கு எதிராக காய் நகர்த்தணும், எப்படியாவது இந்த மகாவை துரத்துனா பின்னாடியே ஈஸியாக எல்லாரையும் துரத்திடலான்னு சொல்லிட்டு சித்ரா தேவியும் இன்னொரு பக்கம் பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்றைக்கி எபிசோடையும் முடிச்சிருக்கிறாங்க.